அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் கிரீஷ்ம ருது, ஆனி இருபத்து மூன்று ஜூலை ஏழு திங்கட்கிழமை, வளர்பிறை துவாதசி திதி, அனுஷ நட்சத்திரம், சுபம் நாம யோகம், பவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய விசேஷம், இன்றைக்கு சாதுர்மாசிய விரதம். இந்த விரதம் ஆரம்பம். மேலும் வந்து நம்ம திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு கும்பாபிஷேகம். முருகப்பெருமானை நம்ம எல்லோரும் வந்து எந்த ஒரு காரணமும் இல்லாமலே வழிபடக்கூடிய ஒரு விஷயத்தை செய்து கொண்டு இருக்கின்றோம். உட்காந்தா எழுந்தா முருகா முருகா அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இதை போய் வேண்டிக்கிட்டு இந்த பிரச்சனை தீரணும்னு சொல்லி சாமி கும்பிட்டது அப்படிலாம் கூட இருக்காது. தன்னை அறியாமல் அனிச்சையாக முருகா முருகா அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம ஜோதிட ரீதியாக முருகப்பெருமான் நமக்கு எப்படி அனுகிரகம் கொடுக்குறார் அப்படின்னு பார்க்கும்போது அந்த தேவ தேவகுரு சு குருவுடைய அணி, சுக்கிரனுடைய அணி, ரெண்டு அணி பார்த்தோம். அதில் குருவுடைய அணியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அனைத்திற்கும் முருகப்பெருமான் அனுகிரகம் பண்ணுறாருன்னு பார்த்தோம். சுக்கிரனுடைய அணியில் சுக்கிரன் தான் அணி தலைவராக இருக்கார். அந்த சுக்கிரனு கலத்திரகாரகன்னு சொல்கிறது. திருமணம் நடக்கணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். சுக்கிரன் கெட்டுடுச்சுன்னு சொன்னால் திருமணம் நடக்காது. அல்லது முழுக்க கெடாமல் கொஞ்சம் பலம் இழந்திருக்காருன்னு திருமண சம்பந்தமான தடை தாமதங்கள், திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அந்த சுக்கிரன் வந்து முருகப்பெருமானை வழிபடும் போது நமக்கு அந்த திருமண பேற்றை கொடுத்து விடுவார். அறுபடை வீடுகளில் முருகப்பெருமானுக்கு ஒரு இடத்துல வந்து நமக்கு சத்துரு சம்ஹார மூர்த்தியாக இருக்கார், ஒரு இடத்துல வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கார், ஒரு இடத்துல கோபத்தை தணிக்கக்கூடியவராக இருக்கார். அப்படி திருமணத்தை தரக்கூடிய ஒரு யோகத்தையும் நமக்கு வந்து திருப்பரங்குன்றத்தில் அவர் வந்து அனுகிரகம் பண்ணுறார். அந்த இடத்துல நடக்கக்கூடிய திருமணங்கள் அவ்வளோ சிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். அதனால் திருமணம்னு சொல்லும்போது அந்த விஷயத்தில் யாருக்கெல்லாம் தோஷம் இருக்கிறதோ பெரும்பாலானவர்களுக்கு இந்த காலத்தில் இதுதான் எட்டா கனியாக இருக்கிறது. நல்ல பொண்ணு கிடைக்கணும், நல்ல பையன் கிடைக்கணும்னு சொன்னால் முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டால் போதுமானது. அந்த முருகப்பெருமானுக்கு ஆறாவது திதியாக இருக்கக்கூடிய சஷ்டியில் நம்ம வந்து வழிபாடு மேற்கொள்வோம். அதுபோல் இந்த சுக்கிரனுடைய ஒரு அனுகிரகத்தை அவர் வந்து நமக்கு தரார் அப்படின்றது நம்ம எடுத்துக்கலாம். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் சொல்லி ஆறாவது இடத்துல தான் அந்த சுக்கிரன் வருவார். இந்த புதன் சுக்கிரன் ரெண்டு பேரும் ஐந்து ஆறு அப்படின்னு சொல்லக்கூடிய எண்களுக்கு உண்டானவர்களாக இருக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். அதனால் சுக்கிரன் தரக்கூடிய பலன் திருமணம் நடக்கணுமா முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டால் போதுமானது. அடுத்ததாக புதன். புதன் சொன்னால் வித்தை, கல்வி, ஞானம். இதை பெறணுமா முருகப்பெருமானை வழிபட்டால் கிடச்சிடும். அதனால தான் அவ்வை வந்து அவரை ஞான பண்டிதா அப்படின்னு அழைப்பாங்க. அவர் வந்து தகப்பனுக்கே வந்து பாடம் சொல்லக்கூடியவராக சுவாமி மலையில் திகழ்கிறார். அதனால் நமக்கு ஞானம் வேணும், நல்ல படிப்பு வேணும் அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமானது அதை அனுகிரகம் பண்ணிடுவார். அதன் பிறகு சனி. சனின்னு சொல்லும்போது என்னென்னா அவர் ஆயுட்காரகன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சனியை கண்டு தான் எல்லாரும் வந்து பயந்து கொண்டு இருப்பாங்க. அந்த சனி மேஷராசியில் நீச்சமடைவார். மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய்க்கு உண்டான வழிபாட்டு தெய்வம் முருகப்பெருமான். அதனால் யாருக்கெல்லாம் ஆயுள் பயம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் முருகப்பெருமான சரணடையலாம். அந்த சனியோட வீடு மகரம்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த செவ்வாய் போய் உச்சமடைவார். அதனால் யாருக்கெல்லாம் உத்தியோகம் தொழில் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறதோ அவர்கள் வந்து முருகப்பெருமானை வழிபட்டால் போதுமானது. அந்த ஆயுள்னு சனியை சொல்கிறோம் இல்லையா, அந்த ஆயுள் ஸ்தானம்னு சொல்கிறது காலபுருஷ தத்துவத்திற்கு விருச்சிக ராசியாக ஒரு எட்டாவது ராசி, அஷ்டம ராசி. அதற்கு உண்டானவரும் செவ்வாய் தான். அதனால் செவ்வாய்க்கு உண்டான தெய்வமான முருகப்பெருமானை வழிபட்டால் சனி தோஷமும் கூட போயிடும். இப்படியாக அந்த நவ கிரகங்களில் ராகு கேது இவர்கள் வந்து சாயா கிரகங்கள். இந்த கேது வந்து குருவுடைய தொடர்பில் வந்துடுவார், ராகு வந்து சுக்கிரன் தொடர்பில் வந்துடுவார். இவர்களுடைய தோஷம் இருந்தாலும் கூட முருகப்பெருமானை வழிபட்டாலே நமக்கு வந்து அதற்கு விமோச்சனம் கிடைச்சிரும். ஏன்னா முருகப்பெருமானை வந்து நாக தெய்வம், நாகதோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடியவர், நாக வடிவத்திலேயே இருக்கின்றார். இரண்டு நாகங்கள் வந்து ஒரு பின்னி பிணைந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அதை வந்து நாக பிரதிஷ்டை செய்து நம்ம வழிபாடு செய்வோம். இதே போல் வள்ளி தெய்வானை நடுவில் முருகப்பெருமான் இருக்கார், சுப்பிரமணியராக இருக்கார், நாகதோஷ விமோச்சனம் தரக்கூடியவராக இருக்கார்னு வழிபடுறோம். அதனால் ராகு கேது தோஷமும் கூட நிவர்த்தி ஆகும். இப்படியாக முருகப்பெருமான அவர் ஒருத்தரை நம்ம வழிபடும் போது நவ கிரகங்களுக்கும் தனித்தனியாக போய் நம்ம வந்து பிராயச்சித்தம், பரிகாரம், பிரீத்தி, சாந்தின்னு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. முருகான்னு சொல்லி அனுதினமும் நினைத்தாலே வழிபட்டாலே நமக்கு போகிறோம். இந்த தோஷம்லாம் போகணும்னு சொன்னால் ஜாதகத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, குருவுடைய அனுகிரகம் இருந்தாதான் பரிகாரமே தெரிய வரும், பரிகாரம் செய்ய முடியும், செய்தால் பலன் கிடைக்கும். இல்லை ஒவ்வொரு நிலையில் தடை வந்துடும். அந்த குருவாக முருகப்பெருமான் இருக்கார். எங்கே இருக்கார்? திருச்செந்தூரில் இருக்கார். அதனால் முருகப்பெருமானை வழிபட்டு நம்முடைய நவகிரக தோஷங்கள் அனைத்தையும் நம்ம வந்து போக்கிக் கொள்வோம். குருவாக அவர் நமக்கு இருந்து திருவாகவும் இருந்து நல்வழியை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலை. ரிஷபத்திலே சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, விருச்சிக ராசியிலே சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இது இன்றைய நவகிரக நிலை. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் இருந்து கொண்டு இருக்கின்றது. இது சந்திராஷ்டம தினமாக இருக்கின்றது. எட்டாம் இடத்திற்கு சந்திரன் வரும்போது அவர் வந்து நீச்சம் அடைவார். அந்த சந்திரன் வந்து நான்காம் இடத்திற்கு அதிபதி, அவர் சுகாதிபதி, சுகஸ்தானாதிபதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவர் போய் பலம் இழக்கிறார். அப்போ சந்திராஷ்டமம் வரும்போது என்னென்னா சுகமாக இருக்க முடியாது அப்படின்றது அர்த்தம். சுகம்னா என்னென்னா நல்ல ஓய்வு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நேரத்துக்கு சாப்பிட்றது, நல்ல ஓய்வு, நல்ல உறக்கம், நல்ல மனநலம், மனசில் வந்து ஒரு உற்சாகம், சந்தோஷம். சந்திரன் பலமாக இருக்கும்போது இதெல்லாம் கிடைக்கும். உதாரணமாக ரிஷபராசியில் சந்திரன் இருக்கும்போது இந்த பலன்லாம் உங்களுக்கு வந்து சுலபமாக கிடைக்கும்படியாக இருக்கும். நீங்கள் வந்து அனுபவத்தில் பார்த்தீர்களானால் உங்களுக்கு இது வந்து தெரிய வரும். அப்போ இன்றைய நாளில் இப்படி உங்களுக்கு வந்து கொஞ்சம் சுகவீனம் ஏற்படும், மனசில் ஒரு உற்சாகம் உத்வேகம் போன்ற விஷயங்கள் வந்து குறைவாக காணப்படும். அதனால் இன்றைய நாள் சந்திராஷ்டம தினம். அதற்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கு வந்து சோமவாரமாக இருக்கின்றது. சோமவாரம்னு சொன்னால் சிவபெருமானை வழிபட வேண்டிய நாள் அந்த நாள். அதனால் இன்று காலை நேரத்தில் சிவபெருமானை வழிபடணும். சிவனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுறோம். வழிபட்டு நாளை தொடங்குகிறோம். சந்திராஷ்டமத்தினால எந்த பாதிப்பும் ஏற்படாது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு வேலை அதிகமாக இருக்கும், ஓய்வு குறைவாக கிடைக்கும். ஏற்றுக்கொள்ளும்போது எந்த பிரச்சனையும் கிடையாது. பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் அதிகமாகவே இன்றைய நாளில் இருக்கும். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு மிகச் சரியாக உங்களுடைய வேலைகளை திட்டமிடணும். யாரையும் வந்து இன்றைக்கு ஹெல்ப் கேட்குறதோ, யாருன்னா வந்து நமக்கு கை கொடுப்பாங்க உதவுவாங்கன்னு எதிர்பார்க்கிறதோ தவிர்த்தாலே போதுமானது. பெரும்பாலும் அதில் தான் கொஞ்சம் ஏமாற்றங்கள் ஏற்படும். அதனால் பிறருடைய உதவி கட்டாயம் நமக்கு தேவை. இன்றைய நாளின் பணிகளை சுயமாக செய்யும்படியாக திட்டமிடுவது நல்லது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விதி விலக்குகள் போன்ற விஷயங்களை தேடிக்கொண்டு இருக்காமல் விதிகளை மிகச் சரியாக அனுசரித்து கடைபிடித்து நடக்க வேண்டியது அவசியம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது சந்திர பலமாக அதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்திற்கு சந்திரன் வந்து அவர் வந்து நீச்சமடைந்து விடுவார். அப்படி ஒரு கிரகம் வந்து பலம் இழக்கும்போது பொதுவாக குருவுடைய தொடர்பு அந்த கிரகத்திற்கு கிடைக்கணும், குரு பார்வை கிடைக்கணும். அப்போ அந்த கிரகம் வந்து கொஞ்சம் பலம் பெறுவதாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இப்போ சுக்கிரன் பார்க்குறார் ராசியிலிருந்து, அதனால் சந்திரன் நீச்சம் அடைந்தால் சந்திரன் மூன்றாம் இடத்திற்கு அதிபதி. அப்போ உங்கள் வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு ஆர்வம் குறைவாக இருக்கும். வழக்கமாக அதையே செய்து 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 என்ன இது எந்திரத்தனமான ஒரு வாழ்க்கை அப்படின்ற ஒரு சலிப்பு ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கும். அது வேலையில் வந்தால் பரவாயில்லை. சில பேருக்கு குடும்ப வாழ்க்கையில் வரும், கணவன் மனைவிக்குள்ளே வரும், உறவினர்களிடையே உடன் பிறந்தவர்களிடையே வரும். அதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு சுக்கிரன் வந்து பார்க்குறார் அந்த சந்திரனை. அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு எங்கே இருந்தாலும் எந்த விஷயத்தை பற்றி சிந்தித்தாலும் அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன என்று தேடி கண்டுபிடித்து சிந்திக்கணும், பார்க்கணும், ஆராயணும். ஒருத்தரை பார்க்கும்போது நம்மக்கிட்ட ஒருத்தர் பேசிட்டு போன பிறகு அவர் பற்றின குறைகள், அவர் பண்ண தவறு, அவருடைய பலவீனம், இதெல்லாம் வந்து நம்ம லிஸ்ட்டு போடுன்னு சொன்னால் பக்கம் பக்கமாக எழுதி கொடுத்துருவோம். அவர்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை சொல்லு அப்படின்னு கேட்கும்போது யோசிச்சுட்டு இருப்போம். நம்ம நிறைய இருக்கும் அவர்கிட்ட, ஆனால் நம்ம வந்து அதை கவனிச்சிருக்க மாட்டோம். அப்படியாக இன்றைய நாளில் நீங்கள் யார்கிட்டலாம் பேசுகிறீங்களோ, யார்கிட்டலாம் பழகிறீங்களோ, அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தேடி கண்டுபிடிக்க நீங்கள் முனைந்தால் கட்டாயம் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அதான் சுக்கிரனுடைய பார்வை அப்படின்னு சொல்கிறது. கிருத்திகை நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். பிறருடைய உதவி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. தனியாக ஒரு வேலையை செய்ய முடியாத ஒருத்தர் இருந்தால் தான் வந்து அந்த பிரச்சனையை சரி செய்ய முடியும். எங்கே இருந்தாவது ஏதாவது உதவி கிடைத்தாதான் இந்த கடனிலிருந்து கொஞ்சம் மீண்டு வர முடியும், இதை படித்து முடிக்க முடியும், இந்த வேலை பூர்த்தி பண்ண முடியும். இப்படி எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு பிறருடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளணும்.
மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் வந்து சேரும். உங்களுடைய சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு அனுகூலம் உண்டாகும். சொத்துக்கள்னு சொல்லும்போது அது மிகச்சிறந்த சொத்துன்னு சொன்னால் என்னென்னா, அது நமக்கு சம்பாதிச்சு கொடுக்கணும். வெறும் சொத்தாக மட்டும் அது இருந்தால் பிரயோஜனம் இல்லை. அதனுடைய அந்த விலை வந்து உயர்ந்து கொண்டிருக்கணும், மதிப்பு வந்து அதிகரித்து கொண்டிருக்கணும் அப்படின்னு வந்து பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறாங்க. அப்படியாக உங்களுடைய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து ஏற்ற பலன் தரக்கூடிய ஒரு அம்சம் இன்றைய நாளில் இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் சாதிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. சவால்கள் இருந்தாலும் கூட நீங்கள் வந்து கலங்க மாட்டீர்கள். பொதுவாக உங்களுடைய இயல்பு அது. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குன்றதை நீங்கள் நீங்கள் ரொம்ப ஆணித்தரமாக நம்புவீங்க. அப்படி இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. ரொம்ப சேலஞ்சிங்கான ஒர்க்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா நீங்கள் வந்து செஞ்சு காண்பிப்பீங்க. உங்களுடைய திறமை என்ன அப்படின்றது வந்து உங்கள் ஆஃபீஸில் தெரியும், உங்களுக்கே கூட தெரிய வரும். அதுபோல் இன்றைய நாளில் நீங்கள் உடல் பலம் பற்றியும் உங்களுடைய கல்வி நிலை பற்றியும் அக்கறை கொள்வீர்கள். இதை வந்து இன்னும் நம்ம டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னா ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அது போல் சூரியனும் குருவும் சேர்ந்து ராசியில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது குரு ராசிக்கு வந்துட்டால் என்ன அப்படின்னா, அவர் வந்து பகை கிரகமாக கொள்ளும்போது உனக்கு வந்து தெரியாதது எவ்வளவோ இருக்குன்றதை தெரியப்படுத்தி கொண்டு இருப்பார். அது நல்லது தானே. சூரியன் ராசியில் இருக்கும்போது அந்த எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு நான் முதலிடத்தை பிடிக்கணுன்ற எண்ணம் வரும். அதுவும் நல்லது தான். அதனால் நீங்கள் நிறைய கற்றுக்கொள்வதற்கான ஒரு காலம் இது. இந்த நாள் அந்த பலனை தரும். மிருகசீரிஷ நட்சத்திர நண்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் ஏற்படவிருக்கிறது. இன்றைய நாளில் கல்வி சம்பந்தமான விஷயங்களில் எப்படிப்பட்ட தடை இருந்தாலும் உங்களுக்கு வந்து படிக்கிறது கஷ்டமாக இருக்குது, அல்லது படிப்பு வருது அதற்கான செலவு செய்கிறதுக்கு ஃபீஸ் கட்டுறது கஷ்டமாக இருக்குது, ரெண்டுமே முடியுது, தங்குற இடம் செட் ஆகலை, சாப்பிட்ற சாப்பாடு செட் ஆகலை, விடுதியில் தங்கியிருக்கீங்க, இந்த பிரச்சனை எல்லாம் சரியாகும். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் ஏற்படும். இன்றைய நாளில் நீங்கள் வந்து என்னென்னா இந்த வேகத்தை மட்டும் தவிர்த்து விட்டால் போதுமானது. புனர்பூச நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான பலன் ஏற்பட போகிறது. பொருளாதாரம் பணம் வந்து சேரப்போகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம். குடும்பத்தில் ஒரே பிரச்சனை, சண்டை சச்சரவு, கருத்து வேறுபாடு இருந்தால் அதெல்லாம் இன்றைக்கு சரியாகும். கடகராசி அன்பர்களே, இன்றைக்கு வந்து நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு யோக பலம் உங்களுக்கு இருக்கின்றது. ராசிநாதன் சந்திரன் நீச்சமடைந்து இருக்கார், எப்படி சாதிக்க முடியும் அப்படின்னு கேட்கும்போது ஐந்தாம் இடத்துல சந்திரன் வந்து நீச்சமடைந்து இருக்கின்றார். அந்த வீட்டு அதிபதி செவ்வாய் இரண்டாம் இடத்துல கேதுவோடு சேர்ந்து இருக்கின்றார். அப்போது உங்களுடைய திட்டமானது நீங்கள் யோசித்து போட்ட பிளான் எந்த இடத்துல ஃபெயிலியர் ஆகுதோ அப்போ குடும்ப நபர்கள் உறுதுணையாக வந்து நிற்பார்கள். அந்த சந்திரனை சுக்கிரன் பார்க்குறார். மனமானவர்களுக்கு கடகராசியில் இருக்கக்கூடிய நபர் எந்த ஒரு பிரச்சனையில் இருந்தாலும் தீர்வு வந்து வாழ்க்கை துணைக்கு தெரிஞ்சிடும். அவங்க சொல்கிறத கேட்டால் சரியாக வந்துடும். அப்படியாக இன்றைய நாள் வந்து பிரச்சனை அனைத்தும் சரியாகி நல்ல பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது.
சிம்மராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு வந்து இடமாற்றம் செய்யறதுக்கான யோக பலம் இருக்கிறது. வீடு மாற்றுறது, வாகனம் மாற்றுறது, வண்டி மாற்றுறது, ஆபரணங்கள் மாற்றுறது, இப்படிப்பட்ட விஷயம் எதுவாக இருந்தாலும் இன்றைய நாளில் நீங்கள் அதை வந்து செய்யலாம். அதற்கான பலாபலனானது உங்களுக்கு வந்து சேரும். ராசியில் செவ்வாய் இருக்கார். அவர் அந்த நான்காம் இடத்திற்கு அதிபதி. நான்காம் இடத்துல சந்திரன் இருக்கார். அதனால் முன்னேற்றம் அடையணும், வளர்ச்சி அடையணும், இடம் மாறினாதான் அது நடக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொன்னால் இன்றைக்கு அது சம்மந்தமாக முடிவெடுக்கலாம். கூட கேதுவும் ராசியில் இருக்கார். அப்போ இன்றைய நாளில் இறை வழிபாட்டோடு பெரிய விஷயங்களை பற்றி நீங்கள் முடிவெடுத்தாலும் கூட தொடங்கினாலும் கூட அது நல்லபடியாக நடந்தேறும். மக நட்சத்திர நண்பர்களுக்கு மகத்தான பலாபலன் வந்து சேரப்போகிறது. முக்கியமான நபர்கள் உங்களுக்கு உதவுவதாக இருந்தால், வாக்கு கொடுத்திருந்தால் இன்றைக்கு நினைவுபடுத்தலாம். இன்றைக்கு பெரிய மனிதர்களை போய் சந்தித்து உதவி கேட்கலாம். மகம்ன்றது கேதுவுடைய நட்சத்திரம். அந்த கேது தான் இப்போ ராசியில் இருந்து கொண்டு இருக்கின்றார். நான்காம் இடத்துல சந்திரன் நீச்சம் அடைந்திருக்கார். ஏதோ குழப்பம், தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை, அதற்குண்டான தீர்வை மிகப்பெரிய நபர்களால் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அவர்களை போய் சந்திக்கலாம். இன்றைய நாளில் ஜோதிடம் பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு தெரியாத ஒரு ஆங்கிளில் அந்த ஜோதிடர் வந்து ஜாதகத்தை ஆராய்ந்து உங்களுக்கு ஒரு தீர்வை கொடுப்பார். அதுபோல் நீங்கள் வந்து ஒரு சித்தரை போய் பார்க்கலாம், மகானை போய் பார்க்கலாம். ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, அங்கே இருக்கக்கூடிய ஒரு அர்ச்சகரிடத்தில் நீங்கள் ஒரு வாக்கு கேட்கலாம். அதுபோல் உங்களுடைய புரோ வீட்டுக்கு வரக்கூடிய உங்களுடைய வாத்தியார், உங்கள் வீட்டு புரோகிதர், அவரிடத்தில் ஒரு விஷயத்தை கேட்கலாம். இப்படி ஆன்மீக சம்பந்தமாக தெரியாத ஒரு விஷயத்திற்கு, மறைமுகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்கு தீர்வு கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. கேது இப்படிப்பட்ட ஒரு பலனை உங்களுக்கு ஏற்படுத்துவார். பூர நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைக்கு பொன்னான பலன் வந்து சேரப்போகிறது. ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து எவரையும் எதற்காகவும் பகைத்து கொள்ளக்கூடாது, கோபித்து கொள்ளக்கூடாது. பிறருக்கும் உங்களுக்கும் எந்த ஒரு பிணக்கும் வராமல் பார்த்து கொண்டால் போதுமானது. உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் நீங்கள் வந்து கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் மீண்டு வரக்கூடிய யோகம் இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூல பலாபலனை ஏற்படுத்தவிருக்கிறது. குறிப்பாக வந்து திருமணம் சம்பந்தமாக தடை, தாமதம், தோஷங்கள் இருந்தால் அதெல்லாம் சரியாகும். பதினோராம் அதிபதி சந்திரன் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு விஷயத்தை அடையிறது. அந்த சந்திரன் இப்போ மூன்றாம் இடத்துல இருக்கார். சுக்கிரனும் சந்திரனும் பார்த்துக்கிறாங்க. ஆசைப்பட்ட மாதிரி ஒரு விஷயத்தை அடையிறதுல தடை இருந்தால், குழப்பம் இருந்தால் அது இப்போ சரியாகும். சுக்கிரன் வந்து கலத்திர காரகனாக இருக்கின்றார். இந்த சந்திரன் வந்து சனியுடைய நட்சத்திர சாரத்தை பெற்றுக்கார். இவர் ஐந்தாம் இடத்திற்கு அதிபதி. அதனால் இன்றைய நாள் அவர் ஏழாம் இடத்துல இருக்கார். திருமண சம்பந்தமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்களை தெளிவுபடுத்திக்கலாம். சரியான ஒரு முடிவை எடுக்கலாம். திருமண விஷயங்கள் அனுகூலமாகும். உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலாபலன் இன்றைய நாளில் கிடைக்கப் போகின்றது.
இன்றைக்கு நல்ல விஷயம், ஆனால் நிறைய பேர் வந்து தடுக்கிறாங்க, எதிர்க்கிறாங்கன்னா செய்ய முடியும். கெட்ட விஷயம் நிறைய பேர் ஆதரவு கொடுக்குறாங்க, இருந்தாலும் செய்யாமல் இருக்க முடியும். அந்த அளவிற்கு மனோதிடம் உங்களுக்கு இருக்கும். அஸ்த நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. ஆனால் தெளிவாக இருக்கணும், குழப்பமாக இருக்கக்கூடாது. இந்த நட்சத்திர அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இப்போ நீச்சம் பெற்று இருக்கார். அதனால் கொஞ்சம் குழப்பமாக இருந்தாலும் கூட இன்றைக்கு வந்து நீங்கள் வந்து நேர விரயமோ பொருள் விரயமோ ஏற்படுத்தி கொள்வீர்கள். தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். அது வரத்துக்கு என்ன பண்ணணும்? முருகரை சிவபெருமான வழிபடணும். சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. இன்றைக்கு லாபகரமாக ஏதோ ஒன்று உங்களுக்கு நடக்கப் போகிறது. நல்ல செய்தி கிடைக்கும், நல்ல வீடு அமையும், நல்ல வாகனம் அமையும், நல்ல வேலை அமையும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல வேலையாட்கள் கிடைப்பார்கள், பார்ட்னர் கிடைப்பார், நல்ல அக்ரிமெண்ட் கிடைக்கும். ஆக மொத்தம் உங்களுடைய நிலைக்கு ஏற்ப இன்றைய நாளில் நல்லது நடக்கப் போகின்றது. துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய குடும்பத்தில் நல்லது நடக்கும், சந்தோஷம் இருக்கும், ஒற்றுமை இருக்கும். குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு கவலை, நிம்மதியாக ஆஃபீஸ்லேயே தங்கிடலாம் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவீங்க. வேலைக்கு போயிட்டு அதெல்லாம் மறந்து நிம்மதியாக இருக்கிறோம், வீட்டுக்கு வந்தால் தான் பிரச்சனை. அப்படிப்பட்ட பிரச்சனை வீட்டில் இருந்தால் அது சரியாகும். வீட்டில் வயசானவங்க ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்குது, குடும்ப நபர்கள் எல்லாரும் அதை சார்ந்து தான் சிந்திக்கிறீங்க, செயல்படுறீங்க, ஹாஸ்பிட்டலில் வீடுமா இருக்கிறீங்க. இப்போ ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த நபருக்கு வந்து உடல் குணமாகிவிடும், இந்த வைத்தியம் செய்தால் போதும் என்பது தெரிய வந்துடும். அல்லது ஒரு கடன் பிரச்சனை இருக்கிறது, அது சம்பந்தமாகவே குழப்பங்கள் இருக்கிறது அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துலேருந்து பண வரவு கிடைத்துவிடும். அப்படியாக சந்திரன் ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருக்கார். ஆனால் சனியுடைய சாரம் பெற்று இருக்கின்றார். அந்த சனி வந்து ஐந்து ஆறாம் இடத்திற்கு அதிபதினால கடன் பிரச்சனையோ குடும்ப பிரச்சனையோ குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உடல் உபாதையோ அதற்கு தீர்வு கிடைக்கும், சரியாகும் இந்த நாளில். சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த நாள் அனுகூலமான நாளாக இருக்கும். இன்றைக்கு பூமி லாபம், மனை, வீடு போன்ற விஷயங்கள் அனுகூலம் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய நாளின் பலனும் முழுமையாக வந்து சேரும். குடும்ப பிரச்சனை, நோய் நொடி பிரச்சனை, கடன் பிரச்சனை இதெல்லாம் சரியாகும். ஆனால் அதற்கு என்ன பண்ணணும்னு சொன்னால் முழு மனதோடு ஒரு காரியத்தை செய்யணும். அரைகுறையாக நம்பிக்கை இல்லாமல் ஒன்றை வேண்டிக்கிறதோ ஒன்றை செய்கிறதோ பெரிய அளவிற்கு பலன் தராது. முழு மனதோடு இருக்கும்போது இன்றைய நாள் பெரிய விஷயங்களும் கூட சுலபமாகும். விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு விசேஷமான பலன் இருக்கிறது. இன்றைய நாள் உங்களுடைய பேச்சு பிறருக்கு மருந்தாக இருக்கும், சில பேருக்கு அமிர்தமாக கூட இருக்கும். அதனால் இன்றைய நாளில் பேச்சின் மூலமாக நீங்கள் சந்தோஷப்பட போகிறீர்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாள். யோக பாக்கிய பலன்களை தரக்கூடிய நாள். ராசியில் சந்திரன் இருந்தாலே நிறைய எண்ணங்கள் ஏற்படணும். அவர் நீச்சமாக இருக்கார், அப்போ நிறைய குழப்பங்கள் தான் வரணும். அவர் பாக்யாதிபதி என்ற முறையில் இதெல்லாம் சரியாயிடும். பாக்யாதிபதி சந்திரன் ராசியில் இருக்கார், அதனால் நல்லது நடக்கும். அவர் நீச்சமாக இருக்கிறனால கொஞ்சம் கஷ்டப்பட்ட பிறகு நடக்கும். இன்றைய நாளில் எதிர்பார்க்கறது நடந்துடும், கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும், நிறைய முயற்சி பண்ண பிறகு கிடைக்கும், ஆனால் கிடைத்துவிடும். அஷ்டமத்தில் சூரியன் மற்றும் குரு சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலத்தில் ஏழில் சுக்கிரன் வந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கார். எது நடந்தாலும் தளர்ந்து விடாதே, நம்பிக்கை இழந்து விடாதே அப்படின்ற ஒரு ஒளி உங்களுக்கு தெரிந்து கொண்டு இருக்கின்றது அந்த சுக்கிரன் மூலமாக. அதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த பலன். ஆனால் அந்த பலனை வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு பாடுபட்டு அடைவீங்க. அதனால தான் பாக்கியமான ஒரு பலன் தரக்கூடிய நாள்னு இந்த நாளை வந்து நம்ம சொன்னோம். ஏன்னா எப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து தன்னுடைய நம்பிக்கை போகிறதோ, தன்னால் முடியாதுன்ற நிலை வருகிறதோ, அந்த சமயத்தில் ஏதாவது ஒன்று நடந்தால் தான் வந்து தெய்வ நம்பிக்கை அப்படின்றது வரும். அல்லது அந்த சமயத்தில் கை கொடுக்கக்கூடியவர்களை வாழ்நாளில் நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு பலன் இன்றைக்கு கிடைக்கப் போகின்றது. விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் உண்டு. இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு பேச்சின் மூலமாகவும் செயல்பாட்டின் மூலமாகவும் பிறரை கவர முடியும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் நிதானம், கவனம், பொறுமை அனைத்திலும் எச்சரிக்கை தேவை. ஜென்ம நட்சத்திரமாக இந்த நாள் இருக்கின்றது. அதனால் நிதான போக்கு கட்டாயம் உங்களுக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது. கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான நாள். உயர்கல்வி சம்பந்தமான அனுகூலங்கள் மிகச்சிறப்பாக உங்களுக்கு இருக்கிறது. பிடித்த ஒன்றை படிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். தனுராசி அன்பர்களே, பிரயாணங்கள் செய்கிறது, வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது பற்றி முடிவெடுக்கிறது, அதற்கான அனுமதி கிடைக்கிறது, அதற்கான பொருளை தயார் செய்வது போன்ற விஷயங்கள் எல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் திட்டமிடலாம். எட்டுக்குடையவன் பனிரெண்டில் வந்து சஞ்சரித்து கொண்டிருக்கார் சந்திரன். ராசிக்கு குரு பார்வை கிடைத்து கொண்டிருக்கிறது. சூரியனும் ராசியை பார்க்கிறார். அவர் வந்து ஒன்பது கூடிய பாக்யாதிபதி. அதனால் உயர்கல்வி சம்பந்தமான அனுகூலம், பிரயாணங்கள் செய்யும்போது அது நல்லபடியாக நடந்தேறும். அதை திட்டமிடும்போது திட்டமிட்டபடி அதை செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. சந்திரன் சனியுடைய சாரம் பெற்று பன்னிரெண்டில் இருக்கிறதுனால குடும்பத்தை விட்டு வெளியிடங்களுக்கு போக முடியும். அது டெம்பரரியாக போயிட்டு சில நாட்களில் வரீங்களா, மாதமாக வருடமா அப்படின்றது உங்களுடைய தசையானது தீர்மானிக்கும். ஆனால் இன்றைய நாளில் ஒரு பிரயாணம் இருக்கும். அதுவும் வந்து கல்வி சம்பந்தமானதா வேலை சம்பந்தமானதா அதுவும் கூட தசை வந்து உங்களுக்கு தீர்மானிக்கும். ஏன்னா புதன் வந்து பத்து ஏழாம் இடத்திற்கு அதிபதியாக இருந்து கொண்டு இருக்கின்றார்.
அந்த புதன் தான் சந்திரனுடைய வீட்டில் போயிருக்கார். புதன் வந்து அப்போ கல்வியை கொடுக்குறாரா, பத்தாம் இடம் உத்தியோக சம்பந்தமான விஷயங்களா, இப்படியாக நிறைய காரணிகள் இருக்கிறது. ஆக மொத்தம் பிரயாணம் சம்பந்தமான விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து அனுகூலமாக இருக்கும். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு மிகச்சிறந்த சாதக பலன் ஏற்படவிருக்கிறது. இன்றைய நாளில் கொடுத்த கடன் திரும்ப வராமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால் அந்த கடனை வந்து எப்படி வாங்குறது அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். சுலபமான நல்ல வழியில் மென்மையாக, ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இல்லாத அளவிற்கு. பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து ஆசைப்படுவதை வந்து அதிகமாக பற்றக்கூடாது, பேராசைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு கடுமையான உழைப்பின் மூலமாக உங்களால் சாதிக்க முடியும். மகர ராசி அன்பர்களே, இன்றைக்கு சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, உற்சாகமாக நிம்மதியாக இருக்க போகிறீங்க. லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார், ராசிநாதன் சனியுடைய சாரம் பெற்றிருக்கார், அவர் மூன்றாம் இடத்துல இருக்கார். நீங்கள் ஒரு முக்கியமான வேலையை செஞ்சுட்டு ரிசல்ட்டுக்காக காத்துட்ருக்கீங்கன்னு சொன்னால் நல்லதாக தான் வரும். படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கணும், அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஓகே படிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களுக்கு வேலை கிடைக்கும். பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, அதற்கான ஒரு லோன், திருமணத்திற்கு வரன் பார்த்துட்டு போயிருக்காங்க, என்ன சொல்லுவாங்க, இன்றைக்கு வந்து நல்ல செய்தியாக சொல்லுவாங்க. இப்படி இந்த நாள் உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி தரக்கூடிய, ஆசைப்பட்ட விஷயங்கள் அடையக்கூடிய நல்ல நாளாக இருக்கின்றது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன். இன்றைய நாளில் என்ன பலன் கிடைக்கும் ராசிக்கு சொன்னமோ அப்படியே முழுசாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதோடு சேர்ந்து நல்ல பெயர் எடுக்கக்கூடிய யோகம் இன்றைய நாளில் இருக்கிறது. அல்லது நீங்கள் யாருன்னே தெரியாத நிலையில் உங்களுடைய திறமையின் மூலமாக நிறைய பேருக்கு நீங்கள் தெரிய வரக்கூடிய யோகம் இருக்கிறது. திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு திருப்பம் ஏற்படும், நல்ல திருப்பமாக இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் வந்து அறிவுபூர்வமாக செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். அவிட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. இன்றைக்கு நினைத்ததை சாதித்து காட்ட முடியும். மண்ணை பொன்னாக்கலான்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட நாள் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளில் கடமைகளை செய்து முடிக்கக்கூடிய யோகமானது உங்களுக்கு இருக்கின்றது. சந்திரன் ஆறாம் அதிபதி இப்போ பத்தில் இருக்கார். அப்போ வேலை போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து மீண்டும் ஒரு வேலையை பெறுவதா அல்லது பிஸ்னஸ் பண்ணலான்னு சிந்திக்கிறதா, அதை செய்ய முடியும். பிஸ்னஸில் ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் மீண்டும் வேலைக்கு போகலாமா, அதை சரிப்படுத்தி செய்யலாமா, இதை வந்து தீர்மானிக்க முடியும். உத்தியோகம் தொழில் சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. கடந்த ஜென்மசனி காலத்தில் இந்த ரெண்டுலேயும் எந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறதோ அதுலேருந்து மீண்டு வந்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு அதுலேருந்து இன்னமும் நீங்கள் நல்ல ஒரு நிலையை அடைய முடியும். இழந்ததை விட அதிக பலன் தரக்கூடிய ஒரு பெரிய நிலைக்கு நீங்கள் போகக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் இருக்கிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான நாள். உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். ஏற்கனவே இருக்கக்கூடிய நல்ல பெயரை வந்து காப்பாற்றிக் கொள்ள முடியும். நல்ல வீடு கிடைக்கும். ஏற்கனவே இருக்கக்கூடிய வீட்டை வந்து இன்னும் புதுப்பிக்க முடியும். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான நாள். இந்த நாளை நீங்கள் வந்து பிடிவாதமாக இருக்கக்கூடாது. பிறர் வந்து உங்கள்கிட்ட உங்ககிட்ட வந்து ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்குறாங்கன்னா சரி ஓகே பரவாயில்ல அதெல்லாம் சகஜம்தான் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரி செய்கிறது நல்லது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் வந்து சேரும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். இன்றைய நாளில் நீங்கள் வந்து மிக சரியாக அணுகுவதற்கு சுலபமான ஒரு மனிதராக நடந்து கொள்வீர்கள். இன்றைய நாள் நல்ல தன்மையாக பிறரை உங்களால் அணுக முடியும். பிறரை புரிந்து கொள்ள முடியும். குழந்தைகளிடத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, பெரியவங்களை கூட குழந்தை மாதிரி பார்க்குறது, அதெல்லாம் இன்றைக்கு உங்களுக்கு சாத்தியம். மீனராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களை பிரச்சனை இருந்தால் சரியாகும். பிள்ளைகள் சார்ந்த எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் இப்படிலாம் இருக்கணும்னு சொல்லி நீங்கள் கடவுள்கிட்ட நிறைய வேண்டிப்பீங்க இல்லையா, அந்த விஷயங்கள் நடக்கும்ன்ற நம்பிக்கை உங்களுக்கு வந்துடும். நல்லா படிக்கணும் என் பையன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் அவங்க வந்து அந்த ஸ்கூலில் இப்படி ஒரு விஷயம் நடந்தது, காலேஜில் இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. சந்தோஷமாக இருக்கும். அவங்க படிப்பில் சாதிச்சது வந்து சொல்லுவாங்க. என் பொண்ணுக்கு நல்ல வரன் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிட்டு வந்துட்டு இருந்தால் இன்றைய நாளில் ஒரு நல்ல ஜாதகம் வந்து சேரும். இப்படியாக பிள்ளைகள் சார்ந்த உங்களுடைய ஆசைகள் வந்து பூர்த்தி ஆகக்கூடிய அம்சம் இந்த நாளில் சாதகமாக இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு சொன்ன விஷயங்கள் அப்படியே நடக்கும். வாக்கு பலிதம் கூட உங்களுக்கு இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். ஆனால் நிதானம் கவனமாக இருக்கணும். தாமதமாக ஒரு பலன் கிடைத்தாலும் கூட அல்லது இடையூறுகள் நிறைய வேலையில் வந்தாலும் கூட இன்றைக்கு பொறுமையாக இருக்கணும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. ஐந்து குடையோன் ஒன்பதில் இருக்கார். திரிகோணாதிபதி ஒரு திரிகோணாதிபதி மற்றொரு திரிகோணத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றார். அது உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். அவருக்கு சாரம் கொடுத்த ச சனி வந்து ராசியில் சஞ்சரிக்கிறார். அதனால் உழைப்பு கட்டாயம் வெற்றியை தரும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு பிரதோஷம். பிரதோஷம் செவ்வாய்க்கிழமையில் வரும்போது ஒரு விசேஷம் இருக்கிறது. சனி பிரதோஷம்னா நமக்கு வந்து ரொம்ப பிரபல்யம், அது ரொம்ப பிரசித்தம். பெரும்பாலானவர்கள் வந்து அந்த பிரதோஷ பூஜையில் வந்து கலந்து கொண்டு அந்த ஆலயங்கள், சிவாலயங்கள்லாம் பக்த கோடிகள் நிரம்பி வழியக்கூடியதாக இருக்கும். அதுபோல் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்திற்கும் ஒரு மகத்துவம் இருக்கிறது. அதை நாளைய நாளில் தெரிந்து கொள்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.